ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எழுபத்தி நான்காவது பாடல் வில்வ இலையை கொண்டு முருகப்பெருமானை பூஜை செய்ய வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. உய்ய ஞானத்து நெறி கைவிடாதே பொழுதும் உய்ய வேத துறை கொடு உணர்வோதி உள்ள மோக திருளை விள்ள மோக பொருளை உள்ள மோக தருளி உறவாகி பையம் ஏழுக்கும் நிலை செய்யும் நீதி பழைய வல்ல மீதூர் பல சைலமேவும் வள்ளியானின் புதிய வெள்ளியில் தோய் மூத்த மோரி கிள்ளி வீசூற்று மலர் பணிவேனோ. ஐயராவை புனையும் ஐயர் பாக தலைவி துய்யவே நீ பகிரதி குமார. ஐயமால் பற்றி வல சையமேல்வை குமுது நெய்யனே சூற்றிய குரவர் கோவே. செய்யுமால் வேற்புருவ பெய்ய வேல்வை குமுது கையமால் வைத்திரு மருகோனே. தெய்வ யானை கிளைய வெள்ளையானை தலைவர் தெய்வ யானை கினிய பெருமாளே. வள்ளியானின் புதிய வெள்ளில் தோய் மூத்த மொறி கிள்ளி வீசூற்று மலர் பணிவேனோ. தெய்வ யானை கிளைய வெள்ளியானை தலைவ தெய்வ யானை கினிய பெருமாளே, தெய்வ யானை கினிய பெருமாளே, தெய்வ யானை கினிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். படம் எடுக்கும் நாகத்தை ஆபரணமாக அணிந்த சிவபெருமானுடைய இடப்பக்கத்தில் உள்ள உமாதேவியாருக்கும் தூய சடைமுடியில் உள்ள கங்காதேவிக்கும் குமாரரே, வள்ளிமலை மீது நேயம் கொண்டவரே, குரவர்களுக்கு தலைவரே, மயக்கத்தை தரும் கிரௌஞ்சமலையை அழிக்க வேலை சுற்றி விடுத்த வீரகரத்தினரே, அன்பான லட்சுமி தேவிக்கு மருகரே, விநாயகருக்கு இளையவரே, ஐராவத யானைக்கு அரசே, தெய்வயானை அம்மையாருக்கு இனியவரே, பெருமிதம் உடையவரே, பிறவி துன்பத்திலிருந்து அடியேன் உய்யும் பொருட்டு ஞான நெறியை பற்றி வேத நூல்கள் உணர்வுடன் ஓதி எனக்குள்ள மயக்க இருள் நீங்க மெய்ப்பொருளை அறிய விருப்பத்தை அடியேனுக்கு அருள் புரிந்து உம்மை உறவு கொண்டு ஏழு உலகங்களையும் நிலை நிறுத்தி காக்கும் நீதி உடையவனே, நீலோத்பல மலர்கள் மலரும் திருத்தணிகையில் வாழும் கருணை கடலே, உம்மை வில்வ இலையால் அர்ச்சனை செய்து பூஜித்து உமது மலரணிகளை பணிய அருள் புரிவீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். பிறவி பிணி போக ஞான மார்க்கமே உண்மை நெறி. வேதம் அறிவு நூல். வேத நெறி தழைத்தோங்க என்று இறைவனை நோக்கி திருஞான சம்பந்தர் பிரார்த்திக்கிறார். சத்தியத்தை பேசு என்று கூறுகிறது வேதம். ஞான விளக்கினால்தான் அஞ்ஞான இருள் அகலும். ஏழு லோகங்களாவன மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, சகசிரதளம். இந்த ஏழு உலகங்களிலும் நிலை நிற்க நீதியை முருகப்பெருமான் செலுத்துகின்றார் என்பது பொருள். திருத்தணிகை முருகா, உமது பாதமலரை வில்வத்தால் வழிபட அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பிறவிப்பினி அகல முருகப்பெருமானின் திருவடிக்கு வில்வமும் பல வாசனை மலர்களையும் கொண்டு திருநாமங்களால் பக்தியுடன் அஞ்சலி செய்து அர்ச்சித்து அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.